இன்றைக்கி Soya Chunks வச்சு நம்ம kola urundai செய்ய போகிறோம். அதில் இன்றைக்கி கறி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். புரட்டாசி மாதத்துக்கு ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் 1.5 கப் soya Chunks எடுத்திருக்கேன். எனக்கு சின்னதாக இருந்துச்சு. நீங்கள் பெருசாக வச்சுருந்தீங்கன்னா 2 கப் கூட எடுத்துக்கோங்க. நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு இதை பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுக்க போகிறேன். ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கலாம். ஸோ இப்போ நம்ம kola urundai செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு சில பொருட்களை வறுத்துக்கணும். வறுத்துட்டு தான் நம்ம அரைச்சிக்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் 2 துண்டு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இது கூட 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் சீரகம். இதை வறுத்துக்கலாம். இப்போ இதில் 4-5 பல் பூண்டை நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரு விரல் சைஸ் இஞ்சி அதையும் இந்த மாதிரி தூளாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகாயை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா தூளாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். இப்போ இது கூட நான் ஒரு டீஸ்பூன் கசகசாவும் சேர்த்துக்கிறேன். கசகசா உங்ககிட்ட இல்லைன்னா பரவாயில்ல, முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கலாம் நீங்கள். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா soya chunks meal maker, அதை இப்போ உள்ளே சேர்த்துக்கிறேன். இது கூட அதையும் வதக்கிக்கலாம். இதை வதக்கிட்டு நம்ம அரைக்கிறது ரொம்ப அவசியம், ரொம்ப வாசனையாகவும் இருக்கும். இப்போ இதுக்கு நான் 1 டீஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். 1/2 டீஸ்பூன் வெறுமிளகாய் தூள், ஏன்னா உள்ள பச்சை மிளகாய் இருக்குது, அந்த காரமே போதும். 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் தனியாத்தூள். இது மட்டுமே போதுங்க, ஏன்னா கரம் மசாலாலாம் இதுக்கு தனியாக சேர்க்க தேவையில்ல. இப்போ இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ ஓரளவுக்கு இந்த மாதிரி ட்ரை ஆகிற மாதிரி வதக்கிக்கோங்க. ரொம்ப வந்து ட்ரையும் ஆகக்கூடாது. ஸோ இப்போ இதை வந்து ஆற வச்சு நான் மிக்சி ஜாரில் அரைச்சி கொண்டு வந்துடுறேன். ஸோ இப்போ இதை மிக்சி ஜாரில் மாற்றின பிறகு கொஞ்சம் வாசனைக்காக கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். நல்லாவே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க, பட்டை கிராம்புலாம் வாயில் மாட்டாதபடி. ஸோ அரைச்சது பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். ஸோ இப்போ அதை அரைச்சதெல்லாம் ஒரு பவுலில் இந்த மாதிரி சேர்த்துருங்க. ரொம்ப மையாக அரைக்க தேவையில்ல, பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இப்படி இருக்கணும். இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. வாசனையும் சும்மா கம கமன்னு இருக்கும், ஏதோ கறி உருண்டை மாதிரியே இருக்கும். நம்ம சிக்கனோ மட்டன்லையும் செஞ்சால் எப்படி இருக்கும், அதே அளவுக்கு நல்லா வாசனையாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மிக்சி ஜாரில் ஒட்டிகிட்டு இருக்கு இல்லையா, இதில் நான் தண்ணி ஊற்றி கொஞ்சம் அலசி வச்சுப்பேன். இது ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குங்க குழம்புக்கு. ஸோ இதை அலசி அந்த தண்ணி வேஸ்ட் பண்ணிடாதீங்க, வச்சுக்கோங்க.
இப்போ நம்ம உருண்டை பிடிக்கும் போது இது பிரிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு பொட்டுக்கடலை மாவு நான் சேர்த்துக்கிறேன். அரை கப் பொட்டுக்கடலையே நீங்கள் பவுட்ரு பண்ணிங்கன்னா 3/4 கப் வரும். அதை உள்ளே சேர்த்துருங்க. இது கூட ஒரு கைப்பிடி இந்த பாருங்கள் தூளாக கட் பண்ண வெங்காயம் நல்லாயிருக்கும், க்ரன்ச்சியாக இருக்கும், அதனால் நான் சேர்த்துக்கிறேன். அதோட கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி, இதை சேர்த்து இப்போ பிசைஞ்சிடலாம். கண்டிப்பாக நீங்கள் பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கணும், இல்லைனா சில நேரத்தில் பிரிஞ்சு போயிடும். இது வந்து உங்களுக்கு ஒரு 15 உருண்டை கண்டிப்பாக கிடைக்கும். இதில் இதை நீங்கள் அப்படியே வெறும் கோலா உருண்டையாக ட்ரையாக கூட சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி ஈரம் இல்லாமல் டைட்டாக பிசைஞ்சுக்கோங்க, அப்போ தான் உருட்டுறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ இப்போ லைட்டாக எண்ணெய் இந்த மாதிரி தடவிட்டு உருண்டை பிடிச்சிடலாம். ஒரு மீடியம் சைஸாக எடுத்துக்கோங்க, ரொம்ப பெருசு பெருசாக பிடிச்சிடாதீங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் அதே மாதிரி பிடிச்சிக்கலாம். கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக தான் நான் எண்ணெய் தடவிக்கிறேன். அதே மாதிரி எல்லாத்தையும் அதே மாதிரி உருண்டை பிடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், எனக்கு வந்து ஒரு 20லேருந்து 22 உருண்டை கிடச்சிருக்கு. இப்போ இதை நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. நான் கடலை எண்ணெய் சூடு பண்ணிக்கிறேன். இப்போ இதில் ஒன்று ஒன்றா ஜென்டலாக விட்டு வறுத்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கிறேன். நீங்கள் எந்த ஃப்ளேமில் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ, அதாவது எண்ணெய் சூடு பண்ணுறீங்களோ அதே ஹீட் கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஓவர் ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா லோ ஃப்ளேம் வைக்காதீங்க, சரியாக பொரிஞ்சு வராது. எப்போவுமே எண்ணெயில் போட்டதும் உடனே திருப்பி விட தேவையில்ல. இதை பார்த்துங்க, இது வெளிப்பக்கம் ப்ரௌனிஷாக இருக்குது பாருங்கள், ஆனால் உள்ளே வெந்திருக்காது. அதனால் நான் உள்ளே போட்டு ஒரு 4 நிமிஷத்துக்கு அப்புறம்தான் கரண்டியை உள்ளே விடுறேன். ஸோ உங்களுக்கு பிரிஞ்சு வர மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து பொட்டுக்கடலை மாவு இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. எக்ஸாக்டாக ஒரு 7 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரை ஆகி வந்துருச்சு. இதுக்கு மேலே நம்ம விட வேண்டாம், எடுத்துடலாம். இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் வச்சு அதில் போட்டுருங்க. இது அப்படியே ஒரு சூப்பர் ஸ்நாக்காக நீங்கள் சாப்பிட்லாம். பட் நம்ம இதில் கறி குழம்பு வைக்க போகிறோம். ஸோ இப்போ கறி குழம்பு செய்யறதுக்கு முன்னாடி நம்ம தேங்காய் பேஸ்ட்டை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிப்போம். நான் 3 பத்தை தேங்காய் எடுத்திருக்கேன், 6-7 முந்திரி, ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு. இதை இப்போ நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இப்போ இதை கறி குழம்பாக பண்ணுறதுக்கு நான் ஃபஸ்ட்டு கடாயை வச்சுட்டேன். 1/4 கப் நான் வறுத்தேன் இல்லையா, அந்த எண்ணெயை எடுத்துக்கிட்டேன். 1/4 கப் எண்ணெய் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அது கூட ஹோல் மசாலாஸ் எல்லாமே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசி பூ, கல்பாசி, சோம்பு, இது எல்லாமே நான் சேர்த்துக்கிறேன். எல்லாமே ரெண்டு ரெண்டு எடுத்துக்கோங்க. அது ஒரு முறை வறுத்துட்டு நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஸோ மசாலா பொரிஞ்சதும் இப்போ இதில் நான் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா தூளாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூட கொஞ்சம் கருவேப்பிலை.
வதக்கிக்கோங்க நல்லா. நம்ம யூஸ்வலாக கறி குழம்பு எப்படி வைப்போமோ அந்த மாதிரி தான் நான் வைக்கிறேன். ரொம்ப சிம்பிளஸ்ட் மெத்தடு. அரைக்கிறதெல்லாம் பெருசாக ஒன்றும் இல்லை. அந்த தேங்காய் அரைச்சோம் இல்லையா, அது மட்டும்தான். ஸோ இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. இதில் நான் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்குறேன். இது வதங்கினதும் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் 2 தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்து வரட்டும். ஸோ இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா மசிஞ்சு வெந்து வந்திருக்கு. இப்போ நான் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பொடிஸ்லாம் சேர்க்கல. கரம் மசாலா இதெல்லாம் எதுவுமே சேர்க்கலைங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம கரம் மசாலாலாம் போட்டிருக்கோம். ஹோல் மசாலாஸ் நிறைய போட்டால் அது இன்னும் ஒரு ஓவர் மசாலாவாக இருக்கும். நான் 3 டேபிள் ஸ்பூன் குழம்புத்தூள் சேர்க்குறேன். இது கூட 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் குழம்பு தூளுக்கு பதிலாக சாம்பார் தூள் கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. குழம்பு தூளும் இல்லை சாம்பார் தூளும் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க 2 டீஸ்பூன் வெறுமிளகாய் தூள், அதாவது 2 டீஸ்பூன் வெறுமிளகாய் தூள், 3 டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் 2 கப் தண்ணி ஊற்றி டைல்யூட் பண்ணிக்கலாம். இது கூட நம்ம kola urundai செய்யும்போது அந்த மிக்சி ஜார் அலசணும் இல்லையா, அந்த தண்ணி இது உள்ளே சேர்த்துக்கிறேன். செம்ம ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இது இல்லாமல் நம்ம தேங்காய் பேஸ்ட்டும் கடைசியில் சேர்க்க போகிறோம். ஸோ இதனால இப்போ ஃபஸ்ட்டு கொதிச்சு வரட்டும். இதை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நான் கொதிக்க விட போகிறேன். ஒரு 10 நிமிஷம் கொதிச்சிருச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துடலாம். கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கட்டும் குழம்பு, அதை பற்றி பிரச்சனை இல்லை, திக்காகும். அப்புறம் நம்ம உருண்டை போட்டால் குழம்பு காணாது. இப்போ இந்த தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு கொதி வந்ததும் சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சு ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம கோலா உருண்டைகளை சேர்த்துடலாம். இந்த மாதிரி குழம்பு கொதிச்சதும் சிம்மில் வச்சிருங்க. ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம உருண்டைகளை உள்ளே சேர்த்துடலாம். குழம்பும் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி திக்னஸில் இருக்குது. இந்த அளவுக்கு திக்காக இருந்தாலே போதும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, அதே நேரத்தில் ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. ஏன்னா கோலா உருண்டை போட்டதும் அது கொஞ்சம் ஊறிடும் உள்ள. ஸோ நம்மளுக்கு குழம்பு காணாது. ஸோ இது வந்து பர்ஃபெக்ட் கன்சிஸ்டன்சி. ஸோ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கோலாவை இது உள்ளே சேர்த்துடலாம். இந்த மண் சட்டின்றதுனால நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன், ஏன்னா நல்லா கொதிச்சிட்ருக்கு. இது போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்ல, இதிலே ஊறி வந்துடும். நீங்கள் ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இது நல்லாவே ஸ்பீடாக ஊறிக்கும். ஸோ உங்களுக்கு பயம் வேண்டாம். போட்டு ஒரு 5 நிமிஷத்தில் அடுப்பு அணைச்சிருங்க. நான் கல் சட்டி மண் சட்டி இதில் செய்யறதுனால நான் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க பாத்திரம் வந்து மண் சட்டிங்க. ஸோ அதில் நல்ல ஹீட் இருக்குது, அதனால நான் இப்போ ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ ஃபைனலி கை நிறைய கொத்தமல்லி கருவேப்பிலை நல்லா இந்த மாதிரி தூளாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. செமையாக இருக்கும். இது சாதம், இட்லி, சப்பாத்தி, பூரி, தோசை, இடியாப்பம், மெயினாக ஆப்பம், இதுக்கெல்லாம் செமையாக இருக்கும். So this is the time. நீங்கள் அப்படியே பவுலுக்கு மாற்றிடலாம். இல்லைன்னா ரொம்ப நேரம் கலக்கிட்டே இருந்தீங்கன்னா எல்லாம் உள்ளே பிரிஞ்சு வந்துடும். ஊற ஆரம்பித்ததுமே இது பிரியறதுக்கான சான்சஸ் இருக்குங்க. ஸோ இப்போ ஆஃப் பண்ணிடலாம்.
நான் ஆல்ரெடி ஆஃப் பண்ணிட்டேன். உங்கள் அடுப்பு ஆனில் இருந்துச்சுன்னா நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இது ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது சாப்பிட அவ்வளோ ருசியாக இருக்குங்க. காலைல பிரேக்ஃபாஸ்ட்கே நான் சில நேரத்தில் செய்வேன். கொஞ்சம் வேலை தான். ஸோ நீங்கள் இதை பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ மறக்காமல் ஸ்டவ்வோடு சமைக்கும் போது கொஞ்சம் லவ்வோடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்கிற kola urundai கூட சூப்பராக இருக்கும். எப்படி?